Om Tamil Calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் வந்து ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் வந்து சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்கிறத விரிவாக பார்க்கலாம். ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களுடைய எட்டாம் வீட்டிற்கு குரு வந்து இடம்பெறுகிறார். இது வந்து ரோக குருவாக உங்களுக்கு வராருங்க. எட்டாம் வீட்டுக்கு குரு வந்தாலும் இதுவரை இருந்த கடன் சிக்கல்களை அவர் தீர்த்து தருவார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். அப்போது உங்களுக்கு கடன் சிக்கல் தீரணும்னா என்ன ஆகணும்? உங்களுக்கு நிறைய பண வரவு வரணும். அப்படி பண வரவு வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு சேவிங்ஸோ அல்லது ஒரு நம்ம விரும்பக்கூடிய பொருட்களை வாங்கி வைத்து மனம் மகிழலாம் அப்படின்னு நினைத்தீங்கன்னா அது நடக்காது. உங்களுக்கு ஏற்கனவே வேறு ஏதாச்சும் வந்து ஒரு கடன் சிக்கல்கள், அதிகப்படியான வட்டியில் சிரமப்பட்டு கொண்டு இருப்பீங்க. இன்னொரு உதவி கிடைக்கும் உங்களோட நண்பர்களிடம் இருந்தோ அல்லது தூரத்து சொந்தங்களிடம் இருந்தோ அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வகையில் உங்களுக்கு வரவுகள் கிடைக்கும். அந்த வரவை கொண்டு அதிகப்படியான சிரமங்களை தந்து கொண்டிருந்த ஏற்கனவே இருந்த கடனை வந்து நீங்கள் அடைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இது அமையுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தணும். ஏன்னா சில நேரங்களில் வந்து உங்களுக்கு இந்த பிபி போன்ற விஷயங்கள், பிளட் ப்ரெஷர் போன்ற விஷயங்களை வந்து இதை அதிகப்படுத்தும். அதனாலேயே முடிந்தவரை மனதை அமைதியாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ஆறில் இந்த சமயத்தில் ராகு வருவதுங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பாக நடக்க போகுதுங்க. இந்த ஒரு வருட காலத்தில் ஆறாம் வீட்டிற்கு ராகு வரும் பொழுது அது சில நேரங்களில் அந்நிய மொழி பேசுபவர்களால் நன்மைகளை ஏற்படுத்தும். வெளிநாடு சென்று வருவதற்கெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதன் மூலமாக அதிகப்படியாக நீங்கள் சம்பாதித்து இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையுமே உருவாக்கும். இறைப்பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரப்போகுதுங்க. அதே போல் சுத்தமான தூய்மையான த கருங்காலியில் செய்யப்பட்ட சிவலிங்கம் வாங்கி பூஜித்து வழிபட்டு வந்தால் அதுவும் மிக நல்ல பலன்களை உங்கள் லைஃப்பில் உண்டாக்கும். ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கும், நன்மைகள் பெருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை தா பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெருமளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து அதற்குரிய ச தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் மூன்று நாட்களுக்குள்ளே அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.